வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்களுக்காக ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். பசங்கள்லாம் வந்து ஸ்கூல் லீவுனால வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, மத்தியானம் வந்து ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் வந்து எங்கள் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். பசங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம பெரியவங்க எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். இப்போ வாங்க என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம்.
அம்மா ஸ்நாக்ஸுன்னு சொன்னீங்க.
ம்
ஹரி ஆர்வமாக இருந்தா இப்போ ஹரியை காணும்.
ஹரி வந்து அங்கே கொஞ்சம் நேரம் வெளியில் விளையாட போயிருக்கான், சைக்கிள் ஓட்ட.
ஆ
அவன் தான் ஸ்கூல் லீவ் விட்டாலே சைக்கிள் ரவுண்டு தானே.
ஆமாம்,
இப்போ வருவான் பாரு, ஒரு ரவுண்டு போயிட்டு வருவான்.
உங்கள் ரெண்டு ஹெல்ப்பரும் வீட்டில் இருக்காங்க இன்னைக்கு.
ஆமாம், பக்கத்தில் தான் உட்காந்துருக்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டு.
ஆ ஆ ஆமாம்மா.
இதில் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து எப்படி பண்ணணும்னு தெரியாது. வெங்காயம் உரிக்கிற வேலையெல்லாம் இல்லை இல்லை, அதனால வந்து பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. தேங்காய்லாம் திருவி முடிச்சிட்டேன். இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போறேன்னா, பூரணம் வச்ச கொழுக்கட்டை தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போறேன். கொழுக்கட்டைனா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்களுக்கு, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு நான் வந்து பூரண கொழுக்கட்டை தான் இன்னைக்கு செய்ய போறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை வேக்காடு நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன்.
சித்தி வாங்க வாங்க வாங்க.
ம்.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, என்ன சமையல்?
கொழுக்கட்டை சித்தி.
கொழுக்கட்டை. சரி சரி.
சித்தப்பா
எங்கே போகிற? வயலுக்கு போறியா?
வயலுக்கு போல துண்டு சும்மா.
கெட்டப்பு கெட்டப்புலாம் பயங்கரமா இருக்கே.
ம்.
இந்தாங்க பவுண்டோ.
சித்தி என்ன சித்தி?
வெயிலுக்கு ஏற்ற சூப்பராக இணைந்திருக்குப்பா சித்தி.
ம் ம்.
பயண்டோ
ஆ, தம்பி எங்க?
தம்பி மேலே. சித்தி இதான் அம்மாவோட ஹெல்ப்பர்ஸ்.
யாரு? ஆ
மாதம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம்.
சரி சரி. ஏன் மிதுரா ஹேர் ஸ்டைல பார்த்தீங்களா இல்லையா? பயங்கரமா இருக்கே.
ம் எனி டைமும் இப்படிதான் தலையேறி போடும்.
ஏன் ஏன் தோடு மூக்குத்தியெல்லாம் பயங்கரமா இருக்கு மிர்லாவுக்கு.
காட்டு மூக்குத்திய திரும்பு.
ம்
அது எங்கன குத்தி இருக்கு பாரு.
இந்த முன்னாடிலாம் இங்கே எல்லாம் வச்சுக்குவாங்கல்லக்கா, இப்போ எல்லாரும் மாறிட்டானா?
ம்
முன்னாடி ஒரு ரெண்டா இருக்கும் எல்லாம்.
நம்மளே சின்ன பிள்ளையா இருக்கப்ப அப்படிதானே அங்கே பொட்டுக்கு இங்கே வச்சுக்கணும் இங்கே.
இங்கே வச்சுப்போம், சில பேர் இங்கே எல்லாம் வச்சுக்கோங்க தெரியுமா?
ம்
அது மாதிரி இருக்கும்.
கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் வந்து பசஞ்சு வச்சுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு தான். இதுலேயே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மாவு வந்து பசஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ இதை அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ ஏலக்காய்லாம் வந்து இடிச்சிட்டு பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து ஒன்று ரெண்டாக வந்து இப்போ மிக்சியில் வந்து அடிச்சுட்டு வந்துடலாம். கடலைப்பருப்பு வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக வந்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் வந்து ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சிக்கணும். இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பும் ஏலக்காய் தூள் இது ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரை முடி துருவி வச்சிருக்கிறேன், இதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம்.
நாட்டு சக்கரை, தேங்காய், ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம் பாருங்க. நம்ம கலந்து விடும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். அதுக்கு பதிலாக வெல்லம் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் கொழுக்கட்டை. பாருங்க, பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து நீங்கள் கொழுக்கட்டை செய்கிற நேரம் அமலாவும் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்கு. அமலாவுக்கும் கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும், ஆனா நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன் சித்தி?
சித்தி வந்து இனிப்பு சாப்பிட கூடாது.
சித்தி நான் இனிப்பு சாப்பிட மாட்டேன்.
Hundred days.
ஆமா, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது நாள்ல இருக்கேன் நாளைக்கு. அதனால சாப்பிட மாட்டேன்.
கால் வாசி கடந்தாச்சு, முக்கால் வாசி இருக்கு.
ஆமா,
ஆனா ஒரு கஷ்டமான செய்தி என்னன்னா, அமலா வந்து இனிப்பு சாப்பிடாது. ஒரு நூறு நாளைக்கு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி
நானே உறுதி எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் சாப்பிடாதனால ரெண்டு கொழுக்கட்டை மிச்சம், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா மிச்சம்.
ரெண்டு கொழுக்கட்டை மிச்சமாகும் போது உங்களுக்கெல்லாம்
அமலா வந்து இப்ப ஆனா சாப்பிடாது இனிப்பு. க டீயுமே வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு இல்லாம தான் வந்து குடிச்சிட்டு இருக்குது. அது பெரிய விஷயம் தான் இருக்குது. என்னால இருக்க முடியுமான்னு தெரியல.
இருக்கு. ரொம்ப வலுக்கிறதாக இருந்துட்டு இருக்கிறேன்.
அதனால வந்து அமலா கொழுக்கட்டை சாப்பிடாது. நூறு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து மாவும் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பு பற்ற வச்சு இட்லி பானையை அடுப்பில் போட்டுட்டு கொழுக்கட்டை வந்து நம்ம தட்டி தட்டி வைக்க வேண்டியதுதான்.
நான் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து மாவு பசஞ்சிட்டு பூரணம்லாம் ரெடி பண்ணிட்டு அங்கே அடுப்பத்தை வைக்கிறாங்க. நான் வந்து கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம பூரணம்லாம் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி வாழை இலையில தட்டி எடுத்துக்குவோம். உங்களுக்கு எந்த சைஸில் வந்துட்டு கொழுக்கட்டை வேணுமோ அந்த சைஸில் மாவு எடுத்து உருட்டி இது மாதிரி வாழை இலையில வச்சு இது மாதிரி நைஸாக தட்டிக்கலாம். தட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பூரணத்தை வச்சுப்போம்.
அடுப்பு பற்ற வச்சு இட்லி பானை வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து கொழுக்கட்டை வந்து நம்ம தட்டி எடுத்துட்டு வந்துடலாம்.
மாவு வந்து நைஸாக தட்டிட்டு உள்ளர பூரணம் வச்சுட்டோம். பூரணம் வச்சு அப்படியே மடக்கி விட்டுக்க வேண்டியதான். இது மாதிரி மடக்கிட்டு வாழை இலை எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துப்போம்.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டுறதுனால சீக்கிரமாக தட்டி முடிச்சிடுவோம் பாப்பா.
ம் தட்டுங்க தட்டுங்க.
நாங்கள் இன்றைக்கி வந்து வாழை இலையில தான் கொழுக்கட்டை செய்கிறோம். ஏன்னா பூவரச இலையில வந்து இன்றைக்கி நாங்கள் செய்யலை.
ஏன்னா
ஏன்னா அந்த பூவரச இலை ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் இந்த தீத்து பூச்சா இருக்குது. வெயில் காலம் வந்தாலே பூவரச இலையெல்லாம் வந்து நம்ம பறிக்க முடியாது, தீத்து பூச்சா இருக்கும். அதனால வந்து பூவரச இலை வேண்டாம்னு சொல்லிட்டு வாழை இலையில இன்னைக்கு நாங்கள் வந்து செய்கிறோம்.
அதுவும் அம்மாவுக்கு அது பக்கத்தில் இருந்தாலே அலறிக்கிட்டு ஓடுவாங்க அந்த பூச்சிந்தா.
ஆமாம், அவ்வளோதான். வாழை இலையிலேருந்து மாவு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்க. நம்ம வந்து தட்டுறதுக்கு முன்னாடி இலையில வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு தட்டினோம்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வந்து அழகாக வரும். வாழை இலையை எடுத்துட்டு இந்த ஓரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையால் அப்படி வந்து அழுத்தி விட்டுறணும். அப்போதான் அந்த பூர்ணம் வந்து வெளியில வராமல் இருக்கும். சூப்பராக இருக்கும்.
நாங்கள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக செய்கிறோம். உங்களுக்கு வந்து எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் வந்து செஞ்சுக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு வந்து சின்ன இட்லி பானை வந்து அடுப்பில் வச்சுருந்தேன். இப்போ அதை இறக்கிட்டு பெரிய இட்லி பானையை வந்து போட்டுட்டேன். ஏன்னா சின்ன பானை போட்டோம்னா ஒரு மூணு டைம் வந்து வேக வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு திரும்பி வைக்கணும். பெரிய இட்லி பானைனா நம்ம ஒரே டைமாக வந்து வேக வச்சு எடுத்துடலாம். அதனால் வந்து பெரிய இட்லி பானையை மாற்றிட்டேன். இப்போ அம்மாலாம் வந்து கொழுக்கட்டை செஞ்சிட்டு இருக்கு. இப்போ நானும் போய் செய்ய போகிறேன்.
சித்தி தீவிரமாக செஞ்சிட்டு இருக்கீங்க. கடைசியில் ஆனால் நீங்கள் திங்க மாட்டீங்க.
சித்தி தான் சாப்பிடுங்க. ஒரு தட்டு வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சிட்டோம்.
சாப்பிட முடியாது.
இப்போ அடுத்த தட்டு வந்து இப்போ அமலா வந்து செஞ்சிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு தட்டை வந்து நம்ம வேக வச்சிடலாம். எல்லா மாவுலையுமே வந்து கொழுக்கட்டை செஞ்சுட்டோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருண்டை உருண்டையாக வந்து உருட்டி வச்சிருக்கிறோம்.
இது ஒரு
இது வந்து மாவு பூரணம் ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி நாங்களாம் ஒரு டிசைனில் வந்து இப்போ செஞ்சு வச்சிருக்கிறோம்.
பூரணம் உருண்டை. ஆமாம், ஏன்னா கொஞ்சம் மாவும் மாவோட பூரணம் சேர்க்குறப்போ கொஞ்சம் ரொம்ப லிக்யூட் ஆயிடுச்சு, இப்படி பிடிக்க முடியல புடி கொழுக்கட்டை மாதிரி. அதனால உருண்டை மாதிரி வச்சாச்சு.
இது நல்லா இருக்கும் இது மாதிரி சாப்பிட.
இது வந்துட்டு உருண்டை கொழுக்கட்டை.
ம்.
கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆ ஆவி எப்படி வருது பாரு பாப்பா.
ம்.
பாருங்க, கையில் வந்து ஒட்டவே இல்லை. அதனால் நல்லா கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து இறக்கி வச்சிருவோம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா எடுக்கலாம். கொழுக்கட்டை எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து இட்லி பானையிலே வச்சிருக்கிறேன். அப்படியே சூடாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சாப்பிட்றதுக்கு அளவாக தான் இப்போ வந்து பிளேட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்.
எல்லாருக்கும் வயிற்று வலிக்க போகிறது.
நான் ஒரு உருண்டையும் எடுத்துக்கிறேன் அதோட.
என்னை பார்க்க வச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்க. அதனால இப்போ வயிற்று வயிற்று வலி வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். என்ன ஹரி?
ஹரி ரெண்டு அமலா வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு சாப்பிடாது. அதனால வந்து கொழுக்கட்டை வந்து சாப்பிடல. இப்போ நாங்கள் மட்டும்தான் வந்து சாப்பிட போகிறோம்.
ம். எப்படி இருக்கு ஹரி? சூப்பராக இருக்கா? நல்லா சாஃப்டா இருக்கா சாப்பிட்றதுக்கு?
ம்
எப்படி பாப்பா இருக்கு?
ஹரி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும் கொழுக்கட்டை. பூரணம் வச்ச கொழுக்கட்டை.
அந்த உருண்டையாக செஞ்சிருக்குமா அந்த கொழுக்கட்டை?
ஹரி எப்படி இருக்கு?
திறக்கணும்.
சாப்பிட்டா போல ஹரி ஒரு கடி. ரெண்டுமே நல்லா இருக்கா? இது கடைசியா மீதமான மாவு அந்த பூரணத்தை வச்சு உருண்டை மாதிரி உருட்டி வச்சோம். ஆனா நல்லா பாக்குறதுக்கு நல்லா இருக்குங்கக்கா.
ம் நல்லா இருக்குது. நல்லா சாப்பிட்டா.
சத்து மாவு உருண்டை மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம்,
சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு கமலா.
ம். கொழுக்கட்டை வந்துட்டு நம்ம விநாயகர் சதுர்த்தி இது மாதிரி எப்பயாவது தான் செய்வோம். ஆனால் இப்போ பசங்க வந்து விரும்பி கேட்டதுனால அக்கா வந்துட்டு கொழுக்கட்டை செஞ்சுருக்காங்க. நாங்களும் கரெக்டாக ஊருக்கு வந்தோம். அவங்க சித்தப்பாவுக்குமே பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே கொழுக்கட்டை பிடிக்கும் வீட்டில்.
ஆமா.
ஆனால் நாங்கள் வந்துட்டு எப்பயாவது தான் செய்வோம். ஆனால் இப்போ பசங்க கேட்டதுனால அக்கா செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி சூப்பராக நாங்கள் வீட்டிலேயே செஞ்சுருக்கோம். இந்த லீவு விடுற டயத்தில் பசங்களுக்கு இது மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹரிக்கே ரெண்டு கையிலேயே ரெண்டு வச்சு ஒன்று ஒன்று வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
இது நாங்களா வந்து சரி பூரணமும் மிச்சமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாவை சேர்த்து வந்து செஞ்சு வச்சோம்.
பிடிச்சிருக்கா உனக்கு?
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பார்த்தோன்னே இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி அதையும் எடுத்து வந்து சாப்பிட்றோம் பாருங்க. அது மாதிரி நம்ம கொஞ்சம் வித்தியாசமா வந்து செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரையை வச்சு தான் இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை செஞ்சுருக்குறோம். அதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நாங்க செஞ்ச இந்த கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
எங்கள் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.